டேபிள் மேலே ஏறி அவர் மைக்கு கிட்ட போய் அந்த புக்கை பிடிச்சி இழுத்தாங்க.
ஜெயலலிதா எடுத்துட்டாங்க.
நீ படிக்கக்கூடாது. திருநாவுக்கரசு மாத்திரம் அன்னைக்கு இல்லாமல் இருந்திருந்தா அந்த அம்மாவை மிதி மிதின்னு மிதிச்சிருப்பாங்க. துரைமுருகனையெல்லாம் துச்சாதனன்னாங்க. அப்போ தான் கேட்டாங்க, அப்பா அவங்க திரௌபதியான்னாங்க. அந்த அம்மாவுக்கு கோவம் வந்ததுன்னா வக்கத்தொகை இல்லாமல் கோவம். அதில் என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்து நள்ளிரவில் வந்து கைது பண்ணும்போது அவரை துன்புறுத்தணும்னு சொல்லியே கைது பண்ணாங்க. அவர் கத்துற சத்தமெல்லாம் எனக்கு கேட்கணும்னு சொல்லி ஃபோனில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாளுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு எதிர்ப்பு வந்தது, அதில் தான் பயந்துருச்சு.
ம்.
சிவாஜி பேசினது தான், எதை நான் சொல்வது எதை நான் விடுவது. உழுவுற குப்பைகள் இருந்து கதைகள். கடைசியாக அதில் வந்து ஒரு குழந்தை வந்து,
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார். kalaignar அம்மையார் ஜெயலலிதா 91க்கு பிறகு இருந்த அரசியல்ல இரு துருவங்களாக பார்க்கப்பட்டது. உள்ளபடியே அந்த பகை அரசியல் பகை தாண்டி தனிப்பட்ட பகையாக மாறியது எப்போது, எப்படி? சட்டமன்றத்துல அந்த அம்மையாருக்கு நடந்த அவமானம் உண்மையாகவே என்ன நடந்தது
அது அங்கே இருக்கவங்கள தான் கேட்கணும். அது யாருக்கு ஆளாளுக்கு ஒரு கதை இருக்குது.
சொல்லுவாங்க. உங்களுக்கு நெருக்கமா ஒரு கதை தெரிஞ்சிருக்குங்க சார்.
எனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் சரி. அவர் பட்ஜெட்டை படிக்கும்போது அந்த பட்ஜெட்டை படிக்க விடாமல் அந்த புக்கை இழுத்துச்சுங்கிறது மாத்திரம் எனக்கு சொன்னாங்க.
சார் எழுந்து வந்து எடுத்தாங்களாமா?
டேபிள் மேலே ஏறி இப்படி உக்காந்துருந்தவங்க டேபிள் மேலே ஏறி அவர் மைக்கு கிட்ட போய் அந்த புக்கை பிடிச்சி இழுத்தாங்க.
ஜெயலலிதா எடுத்துட்டாங்க.
நீ படிக்கக்கூடாது.
அதுல kalaignar கண்ணாடி விழுந்ததா சொல்றாங்களா அது
அதில் kalaignar கண்ணாடி விழுந்துருச்சு. திருநாவுக்கரசு மாத்திரம் அன்னைக்கு இல்லாமல் இருந்திருந்தா அந்த அம்மாவை மிதி மிதின்னு மிதிச்சிருப்பாங்க. பாதி உதைய திருநாவுக்கரசு வாங்கிக்கிட்டார் அன்னைக்கு.
அன்னைக்கு.
அந்த அம்மாவை அப்படி தள்ளி இவர் மேலே சாஞ்சிக்கிட்டார். பாதி அடி ஒரு கொடுந்துச்சு.
தன் அடியெல்லாம் அவர் மேல தாங்கிட்டார் திருநாவுக்கரசு சார்.
அவர் திருநாவுக்கரசு தாங்கிக்கிட்டார்.
நிஜமா அதுல கடுமையா அடிச்சாங்களா சார்?
அவங்க ஒரு வழி பண்ணிட்டாங்க. அது நடந்தது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அடித்து அது துச்சாதனன்னாங்க,
துச்சாதன்.
துரைமுருகனையெல்லாம் துச்சாதனன்னாங்க. அப்போ தான் கேட்டாங்க, அப்பா அவங்க திரௌபதியான்னாங்க. இந்த கேள்விக்கு அதான் பதில்.
இல்ல, இன்னும் நீங்க அதை ஞாபகம் வச்சிருக்கீங்களே சார். அதை ரொம்ப கவனத்தோட இருக்கீங்க.
அவரை துச்சாதனன்னு துரைமுருகனை இப்பவும் சொன்னாங்க. அப்போ ஜெயலலிதா திரௌபதிங்கிறது உண்மைங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ஆமா. அப்ப இந்த மாதிரியான 91 அரசியலுக்கு பிறகு ஜெயலலிதா வருகைக்கு பிறகு இப்படி மாறி இருக்கு. இந்த ஒரு செய்தியோட நம்ம கடந்து போவோம். அடுத்து கலைஞருடைய கைதும் நடந்தது இல்லையா? அது அந்த நாள் எப்படி இருந்தது, என்ன அந்த கைது எதற்காக?
அதில் நாங்கள் கேள்விப்பட்டது, ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அம்மா ஒரு உள்ளத்தள்ளணும்னு முடிவு எடுத்துச்சு.
ம் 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 ம்
வாஜ்பாய் அந்த பாஜக கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுச்சு, ஒன்றுமே நடக்கலை.
முயற்சி பண்ணாங்க.
ஒரு தடவை வாஜ்பாயை கவுத்தும் பார்த்துச்சு. வாஜ்பாய் தான் கவுந்தார ஒழிய கலைஞர் ஒன்றும் பண்ண முடியல. அதில் வந்த கோவத்தில் ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மத்தியில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் நிறைய இதுவும் இருந்தது.
எது இருக்கு சார்?
ஒற்றுமையாக சில விஷயங்கள்லாம் இது பண்ணி
ஒற்றுமையா இருந்தாங்க.
அவர் சொல்கிறது இந்த மாதிரி கேட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியும். பல திட்டங்களை வந்து அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுச்சு.
ஓ.
அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருந்தது. சில இடங்களில் வந்து ரெண்டு பேரும் முரண்பட்டாக்க, முரண்பட்டுக்கிட்டாக்கா அந்த மாதிரி கோவம் வந்ததுன்னா வகத்தொகை இல்லாமல் கோவம். அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற பெரிய பேட் குவாலிட்டி. அதில் என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்து நள்ளிரவோடு வந்து கைது பண்ணும்போது அவரை துன்புறுத்தணும்னு சொல்லியே கைது பண்ணாங்க. அவர் கத்துற சத்தமெல்லாம் எனக்கு கேட்கணும்னு சொல்லி ஃபோனில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த அம்மாளுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு எதிர்ப்பு வந்தது. அதில் தான் பயந்துருச்சு.
ம்
சிவசேனாவை சேர்ந்த பால் தாக்கரே சொன்னார்,
ம்
என்ன முரசொலி மாறனே அடிச்சு விட்டாங்க.
ம் ஸ்ட்ரக்சர்ல தூக்கிட்டு போவாங்களே.
அவரு டிஆர் பாலு ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றிய அரசில் வந்து மந்திரிகளாக இருக்காங்க. உடனே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அடி விழுவுண்டா, சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு இந்த அம்மா பண்ணுறதை பார்த்தா நம்ம யாருமே அங்கே போக முடியாது போட்டிருக்குன்னு பால் தாக்கரே சொன்ன பிறகு தான் பயந்துருச்சு.
ம்
இங்கே வந்து ஓச்சு விட்டாங்கன்னு என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு பண்ணுச்சு. இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே இருந்த பர்சனல் அனிமாசிட்டி, அவங்களுக்குள்ளே இருந்த தொடர்புகள், இந்த மூணு பேர்த்துக்கு மத்தியில் இருக்கிற தொடர்புகளை புரிஞ்சுக்கிட்டோன்னு கிடையாது, இப்போ புரியாமல் போச்சுன்னு சொல்ல முடியாது. kalaignar, எம்ஜிஆர்,
ஜெயலலிதா.
ஜெயலலிதா என்ன மாதிரியான உறவுகள் இருந்தாங்கன்னு நமக்கு இன்னும் இன்னைக்கு வரலும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
உள்ளபடியே கலைஞர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு அவருடைய முதல்ல அவருடைய எழுத்து, கதை, வசனத்துல என்ன ஞாபகம் வரும்? அடுத்து நம்ம அரசியல் போகலாம்.
எல்லாம்
எழுத்து வசனம்
எழுத்துல அவரை அடிச்சுக்க முடியாது. எழுத்து என்ன அது எதை சொல்றது?
எந்த அளவுக்கு சார் நீங்க ரசிச்ச கலைஞர்?
சிவாஜி பேசுனது தான், எதை நான் சொல்வது எதை நான் விடுவதும்பார். அதே தான் அவர். நீங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு இது ஒன்று எடுத்துக்கிட்டாக்கா, குப்பை தொட்டின்னு ஒரு கதை எழுதினார். ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அதில் பல குப்பைகள் வந்து விழுவுது.
சரி. ம்
அந்த ஒவ்வொரு குப்பைக்கும் ஒரு கதை இருக்குது. உழுவுற குப்பைகள் இருந்து கதைகள். கடைசியாக அதில் வந்து ஒரு குழந்தை வந்து உழுவுது. யாரோ அப்பா பேர் தெரியாத ஒரு குழந்தை அது வந்து உழுவுது. அந்த மாதிரி எழுதினார். அதைத்தான் வந்து சாகித்ய அகாடமி வந்து அந்த கதையை எடுத்து அவருக்கு கொடுக்கணும்னு சாகித்ய அகாடமி அவார்டு கொடுக்கறதுக்கு முடிவெடுத்தாங்க. வழக்கப்படி அரசியல்,
எம்ஜிஆர் அவர்கள் அது தவிர்த்து அங்கேயே
எம்ஜிஆருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அங்கே இருக்கவனுங்கெல்லாம் சேர்ந்து இந்த 3%காரங்க அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திவிட்டாங்க. அவருக்கு அது தேவையில்லை, அவருக்கு அது தேவையே இல்லை. இன்னைக்கு அவருடைய வசனங்களை இன்னைக்கு வர்ற சினிமாக்காரரும் கூட அதை தான் பேசிக்கிட்டு
அது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்ப சந்தேகமா கேட்கல, அது அப்படி கருத்து பகிரப்படும். பராசக்தியுடைய இறுதி காட்சி வசனம்ன்றது ரொம்ப சிறப்பான வசனமா இருக்கும். உள்ளபடியே அந்த வசனத்துக்கு சிறப்பா இல்ல சிவாஜி அவர்கள் பேசி உச்சரித்த தமிழ் சிறப்பா, எப்படி சார் புரிஞ்சுக்கிறீங்க?
எல்லாம் ஒன்று தான். அது அவர் பேசுனதுனால இன்னும் அழகாக போச்சு. அண்ணாவினுடைய வசனங்கள் அதே மாதிரி வேலைக்காரிலே அதுக்கு ஈக்குவலான வசனங்கள் உண்டு.
ம்.
KR Ramasamy பேசினார். அப்போ என்ன சந்தேகம் வந்தது தெரியுங்களா? அண்ணாவே அது குரல் கொடுத்தாருங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது.
ஓ.
அந்த அளவுக்கு KR Ramasamy பேசினார். பகலிலே ஆண் சுந்தர கோஷனுடைய உத்தியான வனத்திலே பகலிலே சன்னியாசி மடம், இரவிலே அது உத்தியான வனம்.
ம்.
இங்கே நிற்கிறானே அவருடைய காரியதரிசி, இவன் யார் தெரியுமா? கணம் கோட்டார் அவருடைய அனுமதியுடன் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மயிலாட். பகலிலே ஆணாக இருக்கின்ற இவன் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு தட்டு தட்டுவார் பொம்பளை. பகலிலே ஆண், இரவிலே உத்தியான வனத்திலே சல்லாபக்கு.
இது அண்ணாவுடையது.
அண்ணாவுடைய வசனம் கலைஞர் வசனத்தில் இருக்குது.
கலைஞருடையதுன்னா நீங்க
இதுவும் என் வழக்குத்தான். குளத்திலே இருக்கின்ற மீன் அதில் இருக்கிற அழுக்கை சாப்பிடுகிறது, குளம் சுத்தமாவது என்பதற்காக அல்ல, தன் பசியை ஆற்றுவதற்காக. அதே சமயத்தில் குளம் சுத்தமாகிறது. அதே போல் தான் என் வழக்கும். என் வழக்கில் நீங்கள் நியாயமான தீர்ப்பை கொடுத்தால் என் தங்கையை போன்று பாதிக்கப்பட்ட அத்தனை பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதனால தான் போராடுகிறேன். ஏன்னா அந்த வக்கீல் கேட்பார்,
யார் வழக்குக்கோ இவர் ஆஜராகிறார்,
யார் வழக்குக்கும் பார், இதுவும் என் வழக்குத்தான்.
என் வழக்கு தான், பாதிக்கப்பட்டவர்கள் என் தங்கை கல்யாணி,
நானே நேரில் பாதிக்கப்பட்டேன். பகட்டு என் தங்கையை துரத்தியது ஓடினாள், பணம் என் தங்கையை துரத்தியது ஓடினாள், படாடோபம் என் பக்தி என் தங்கையை துரத்தியது ஓடினாள், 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 வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். என்ன சார் வசனம்? மகனே, என் விழி நிறைந்தவனே, வீரர் வழி வந்தவனே என்ற யாரை பாராட்டி சீராட்டி கனகமணி தொட்டிலே கனக போட்டு பாராட்டி சீராட்டி வளர்த்தீர்களோ அவனை, அந்த மனோகரனை சங்கிலியால் பிணைத்து சபை நடுவே நிறுத்தி சந்தோஷம் காண வேண்டும் என்ற உங்கள் தனியாத ஆசைக்கு பெயர் கட்டளையா தந்தையே?
கரை காண முடியாத ஆசைன்றார்.
கரை காண முடியாத ஆசை. எங்க சார்? யாராவது எழுத சொல்லுங்க சார். தெலுங்குங்கிறானுங்க அவரை.
ம்.
நீ பச்சை தமிழை நீ எழுத, புறவி தமிழை.
ஆனா விமர்சனம் இன்னைக்கு இருக்கு, தெலுங்கர் kalaignar karunanidhi
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்.
சரிதானா அது?
அதுக்கு என்ன ஆதாரம்? தெலுங்கு நாட்டிலேருந்து வந்தவங்கன்னு அந்த ஆள் ஒருத்தன் கிளப்பி விட்டான்.
ம்.
அந்த கிருஷ்ணதேவராய காலத்தில் மைக்ரேட்டாகி வந்தவங்களில் இவங்களும் ஒருத்தர்னா
ம்.
தஞ்சாவூர் ராஜராஜ சோழ அந்த பெரிய பெரிய கோயிலில் வந்து ஆர்டர் கடிகைகள் இருக்காங்க.
ஓ.
அவங்க வந்து கிருஷ்ணதேவராய வந்து ராஜராஜ சோழனுக்கு முன்பட்டோன்னா சிலப்பதிகாரத்தில் மணிமேகலை ஆர்டர் கடிகை.
ம்.
அவன் நான் கிருஷ்ணதேவராய அக்காவா? அறியாமையில் பேசுகிற அறிவுகட்ட முண்டங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், பச்சையாவை சொல்கிறேன்.
பூம்புகாருடைய வசனம்லாம் ஞாபகம் இருக்கா சார்? அதெல்லாம்
பூம்புகாரை நான் வந்து அவ்வளோவா ரசிக்கலை. அது அந்த ஒரிஜினல் கண்ணகி இதை விட நல்லா இருந்ததுங்கிறது என்னுடைய இது. பூம்புகாரில் எனக்கு என்னமோ கொஞ்சம் ஒரு என்னமோ ஒரு காரணம் அது
பெரியாருடைய ஆதரவுன்றதுனால பூம்புகார் ஏற்கலையா?
இல்லை அதனால் இல்லை. அந்த ஒரிஜினல் கண்ணகியில் கண்ணாம்பா பேசின வசனங்கள்
ம்.
இப்பவும் போட்டு பாருங்க, கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இளங்கோவனுடைய வசனங்களை இதை விட நான் அது அவருடைய படங்களில் நான் ரசிக்காமல் போனது வந்து பூம்புகார்.
பூம்புகார்.
வசனங்கள்னு வரும்போதெல்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கதை பக்கம் இது பண்ணிட்டார்.
ம்.
திரும்பி பார்வையெல்லாம் வசனங்கள் பெருசாக இருக்காது. திரும்பி பார்வையெல்லாம் வசனங்கள் பெருசாக இருக்காது. இல்லற ஜோதி இது நாம் படம் போன்ற படங்கள்லாம் வசனங்கள் பெருசாக இருக்காது, கருத்துக்கள் பிரமாதமாக இருக்கும். பராசக்தியில தான் இயக்க ஆரம்பம். அதை விட மந்திரிக்குமாரி, மந்திரிக்குமாரி என்ன வசனங்கள்!
ம்.
பாம்பு மீனை கவ்வா கொத்தாவிட்டால், புலிமானை கொல்லாவிட்டால் நானும் கொள்ளையடிப்பதை விட்டு விடுகிறேன் அப்பா. கொள்ளையடிப்பது கலை அப்பா. அது எப்படி அப்பா கலையாக முடியும்? அது தவறல்லவான்னு. காமத்தால் கட்டுண்டு கிடக்கும் காதலர்களை ஓவியமாக்கி வைக்கிறான். அங்கே காமம் கலை என்ற பெயரால் விளையாகிறது. ஒரு கற்பழிக்க போகிறான் வெளில, செத்து போயிடுறான். ஒரு அழகான மலரை கசக்கிட்டுக்கல, நான் ஒரு வண்டு, எனக்கு எத்தனையோ பூக்கள் உண்டு, இவள் போனால் நாளை இன்னொருத்தி. மந்திரிக்கு ராஜகுமாரிக்கு இது பண்ணி பிளான் பண்ணி வரவழைக்கிறான்.
ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு அவனை காதலிக்கிற மந்திரிக்குமாரி அங்கே வந்துடுறான்.
ம்.
வில்லன் பார்க்குறான், மயிலுக்கு வலை விரித்தால் மானல்லவா வந்து விழுகிறது.
ம்.
இவளும் பரவாயில்லை.
ம்.
டைலாக் சார், டைலாக் சார், சொல்லிக்கிட்டு போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம்.
எல்லாமே கலைஞருடைய வசனம் இல்லையா?
அரண்மனை நாயே அடக்கடா வாயே, குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னால் குற்றவாளி என்று அழைக்க எந்த நாட்டு சட்டத்தில் இடம் இருக்கிறது?
எம்ஜிஆருடைய நடிப்பு இல்லையா?
போகலாம் சார், எங்கேயோ போகலாம் சார்.
இந்த அளவுக்கு.
வெள்ளிக்கிழமைன்னு ஒரு கதை எழுதினார் சார், நாவல்
ம். வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. மொதல் 10 பக்கம் வெள்ளிக்கிழமை பற்றி வர்ணிச்சிருப்பார்.
ம்.
இந்த வெள்ளிக்கிழமையில இந்த பூமி ஆரம்பித்த போது என்ன ஆச்சு, இந்த மதத்தில் வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறாங்க, இந்த வெள்ளிக்கிழமை ஆண்டாள் எப்படி சொல்கிறாங்க, இந்த வெள்ளிக்கிழமையில முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த வெள்ளிக்கிழமையில என்ன விஞ்ஞான வளர்ச்சி வந்தது, அந்த வெள்ளிக்கிழமை பற்றி 10 பக்கம் எழுதிட்டு 11வது பக்கத்தில் அந்த வெள்ளிக்கிழமை அன்று நடந்த 2 நண்பர்களுடைய கதை தான் படித்து முடிச்சுக்கின்னா கண்ணில் தண்ணி வந்துடும் சார். அப்பேற்பட்ட கதை, சோகத்தை பிழிஞ்சு எடுத்துருப்பார். அதை தான் அணையா விளக்குன்னு எடுத்து கொலை பண்ணிட்டார். அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த நாவலுடைய இது போயிடக்கூடாதுன்னு நான் பார்க்காம விட்டுட்டேன். மூக்காமுத்து நடித்த படம். சொல்ல எவ்வளவோ சொல்லலாம் சார். பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள். இந்த கிழவன் சாக்ரடீஸ் இளைஞர்களை கெடுக்கிறான் அப்படின்னு ராஜாராணி.
ராஜாராணி, ராஜாராணி, ஆமா,
இந்த கிழவன் சாக்ரடீஸ் இளைஞர்களை கெடுக்கிறான்.
கெடுக்கிறான்.
சாக்ரடீஸ் சிரிப்பார். ஜட்ஜி கேட்பாங்க, ஏன் சிரிக்கிறீர்கள்?
ஆமா,
ஆத்திரத்தில் அனிஸ்டஸ் தன்னை மறந்து என்னை பார்த்து கிழவன் என்று சொல்லுகிறான்.
கிழவன் என்கிறார் சிவாஜி கணேசன் இருப்பார்.
பால் போல் நரைத்த தலை எனக்கும் அனிட்டிஸுக்கும் இல்லையா சபையோர்களே அப்படின்னு. அப்படி விவாதம் வழக்கு தலையை பற்றியதல்ல அப்படின்னு. மீண்டும் மன்னிக்க வேண்டும், தலையை பற்றியத்தான். என்னுடைய தலையிலிருந்து கிளம்புகின்ற சிந்தனை பொறிகள் இன்றைய இளைஞர்களை கெடுப்பது என்பதுதானே வழக்கு. ஆகவே இதை தலையை பற்றிய வழக்குத்தானே, ஆகவே தான் நான் தலையை பற்றி பேசுகிறேன்.
எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம்னு ஆரம்பிப்பார்.
போகலாம்.
இது வசனங்கள் இதுல நம்ம புரிஞ்சிக்க முடியுது. கலைஞருடைய அரசியல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியல்ல கலைஞர் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் மையமாக திகழ்ந்தார்?
அவருடைய சாமர்த்தியம் எப்போ வந்ததுன்னா, 71 எலெக்ஷனில் இந்திரா காங்கிரஸ் இவங்களோட கூட்டணிக்கு வர்றாங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ் ரெண்டாக புலந்துருச்சு.
சரி,
நிஜலிங்கப்பா காமராஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு பழைய காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ்னு வச்சுட்டு வந்துட்டாங்க.
உருவாக்குனாங்க. ம்
இவங்க வந்து இந்திரா காங்கிரஸ் நியூ காங்கிரஸ்ன்னு சொல்லி இவங்க வந்துட்டாங்க.
ம்
இந்திரா தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே காமராஜர் நிஜலிங்கப்பா தலைமை காங்கிரஸுக்கு ஆதரவு இல்லை. இந்திரா காந்திக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருச்சு.
ம்
அந்த நேரத்தில் இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க.
ம் ம்
வைக்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, அதே சமயத்தில் பார்லிமெண்ட்டுக்கு தனக்கு எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும், ஆனால் திமுக இது தமிழ்நாட்டை பெரிய இடங்கள்ல வந்து திமுக இது காங்கிரஸ் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க இது பண்ணுறாங்க.
ம்
ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. பார்லிமெண்ட்டுக்கு உனக்கு அதிக சீட், சட்டமன்றத்தில் உனக்கு சீட்டு கிடையாது, சீட்டே கிடையாது, நீ போட்டியிடக்கூடாது, ஆதரவு மாத்திரம்தான்.
கலைஞர். ஓ,
அதுக்கு அடுத்து 39 32 இடத்த 39 இடத்துல உனக்கு 27 இடம், நான் 10 இடம் எடுத்துக்கிறேன். ஓ ஓ சரின்னா சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணிடுச்சு. 27 இடங்கள் அங்கே வருது கேரண்டியாக.
ஜெயிச்சு முடிச்ச பிறகு தான் அந்த அம்மாளுக்கு தெரியுது, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சுத்தமாக நம்ம இல்லை,
ம்
முழுக்க முழுக்க தான் கையில் எடுத்துட்டு. அந்த தடவை தான் 184 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. ஆடி போயிடுச்சு. நம்ம எப்போ நம்ம நம்ம உலகமாக இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை தூக்கி அடிச்சுட்டான் இந்த ஆள். அதனால தான் எம்ஜிஆர் வந்து கட்சி விட்டு வெளியே. அதுக்கப்புறம் அவர் சலிக்கலையே, தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து மக்கள் எதுக்குறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுது. அவருடைய வீழ்ச்சிக்கு முதல் காரணம் வந்து திண்டுக்கல் தேர்தலில் தோத்ததுக்கு காரணம் வந்து தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வர்றாருங்கிற வெறுப்பு வந்து மக்கள் மத்தியில் இருந்தது.
மூக்கா முத்து அவர்களுடைய வருகை.
மூக்கா முத்து சினிமா அதுக்கப்புறம் தான் மூக்கா முத்து வந்தார். மூக்கா முத்து வந்தது
மூக்கா முத்து சினிமால எம்ஜிஆர் மாதிரியே.
சினிமாவில் எம்ஜிஆருக்கு எகென்ஸ்டாக பண்ண வர்றாரு அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் அன்னைக்கு எம்ஜிஆருடைய செல்வாக்கு மிக பெருசாக இருந்தார். அது எது அதை ஒழிக்கணுங்கிறதுக்காக வந்தார்.
இவரும் எம்ஜிஆர் மாதிரியே பண்ணார் இல்லையா? நடை உடை பாவனை எல்லாம் அப்படிதான்.
அவர் அப்படி பண்ணாமல் அவர் ஒழுங்காக விட்டுருந்தா இன்னைக்கு பெரிய ஸ்டாரில் ஒருத்தராக இருந்திருப்பார்.
பெரிய ஸ்டார் ஆயிருக்கு.
மூக்கா முத்து எனக்கு நல்லா தெரியும். அவருடைய ஒரிஜினலாக விட்டுருந்தாக்கா அவராகவே நடிக்க விட்டுருந்தா பிரமாதமாக நடிச்சிருப்பார். கடைசியில் வந்த சில படங்கள்ல அவர் அந்த மாதிரி வந்தார். நியாயத்தராசு போன்ற படங்களெல்லாம் அவர் அவராகவே வந்து நல்லா நடித்தார். அவரை வந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு சொல்லி இவங்களா சேர்ந்து அதே மாதிரி அந்த டைட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டு அதே மாதிரி நடக்கிறது நிற்கிறது எல்லாம் பண்ணி அவரை காலி பண்ணிட்டார்.
அவரை இது பண்ணிட்டாங்க. இப்ப தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல ஆளுமையோடு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து 3 முறை எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெறுகிறார். ஒரு 13 வருடம் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி திமுக நகர்ல அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கலைஞர் மீண்டு வந்ததற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயித்த பக்கத்தை மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அவர் தோத்த பக்கத்தை நீங்கள் பார்க்கல.
ம் இன்னொரு பக்கம் இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல்லையும் உள்ளாட்சி தேர்தல்லையும் எம்ஜிஆர் இல்லை.
தேர்தல்ல, உள்ளாட்சி தேர்தல்.
சட்டமன்ற தேர்தலில் மாத்திரம்தான் அவர் ஜெயிக்கிறார். ஒரு முனிசிபாலிட்டி அவர் ஜெயிக்கல. ஒரு நாடாளுமன்றத்தில் இருந்து அடி அடி அடியான அடி அப்பேற்பட்ட அடி வாங்கிட்டார். அப்போ தான் கலைஞருக்கு தெரிஞ்சது நாம் அங்கே இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள் முழுக்க ஏற்றுக்கல அவரை.
சரி,
அன்னைக்கு ஊடகங்கள் பூரா அவங்க கிட்ட இருந்ததுனால இந்த தோல்வியை வந்து மிகைப்படுத்தி எம்ஜிஆர் தோற்கடித்தார் தோற்கடித்தார்னு போட்டாங்க,
படுத்துட்டே தோக்கடிச்சிட்டாருன்றாங்க.
எல்லாம் போட்டு எழுதுனாங்க. எம்ஜிஆர் தோத்ததை வந்து அவங்க மறைச்சாங்க அந்த காலத்தில். ஆனால் உண்மை அதுதானே.
அந்த 9000 உச்சவரம்புல அப்பதான் கொண்டு வந்தாரா? ஊதியம் 9000 இருந்தா இடஒதுக்கீடு அந்த உச்சவரம்புல
அதெல்லாம் இதை அதுதான் அந்த முதல் சட்டமன்ற இது உள்ளாட்சி தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் அதுதான் பெரிய இது.
பெரிய அடி
வருமானத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு சொன்னது.
இடஒதுக்கீடு.
அதில் மாட்டிட்டு முடிச்சது எங்கள் அண்ணன். பனைமரத்துப்பட்டி 3 சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல். அதில் பனைமரத்துப்பட்டியில் எங்கள் அண்ணன் நிற்கிறார்.
ம்
பார்த்தா பேரே வரமாட்டேங்க. சிவலிங்கன்னு ஒருத்தர் நின்னார் ஏற்று. நான் 500 ஓட்டில், ஆனால் 3 சட்டமன்ற தொகுதியிலையுமே 100-200 ஓட்டில் தப்பிச்சு. அதுக்கு தான் சொன்னார், நாடாளுமன்றம் என் கையை விட்டு போனாலும் சட்டமன்றங்கள் என் கையில் தான் இருப்பது, அந்த வாக்காளருக்கு நன்றி. அந்த அளவுக்கு அவருடைய தோல்வி. அதுக்கடுத்து அப்படியே உடம்பு சொல்லப்படுத்தார்.
ம்
அதுக்கப்புறம் அதை தப்பிச்சார்.
3 தடவை ஜெயித்த போதும் பார்த்தீங்கன்னா இப்படி தோற்று போயிட்டாரு தோற்று போயிட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் தோத்ததுனால தான் அடுத்த எலெக்ஷன் நிற்கும் போது சட்டமன்றத்தை கலைச்சாங்க. கலைச்சது தான் அந்த அடுத்த ஓட்டு தான் செகண்ட் டைம் ஜெயிச்சார்.
ம்.
தேர்ட் டைம் வந்து ஒரு உடம்பு சரியில்லாமல் படுத்தார், அதில் தான் ஜெயிச்சார். மக்கள் ஆதரவு அப்படி தான் அனுதாபத்தில். அதைத்தான் ரமணா படத்தில் சொல்லுவாங்க, விஜயகாந்த் படத்தில், you Tamil sir emotional idiots, எதையுமே சிந்தி செய்ய மாட்டேங்கடா, அனுதாபத்துக்கும் இதுக்கும் தாண்டா ஓட்டு போடுற ஆளுங்க.
ம்.
இந்திரா காந்தி சூடப்பட்டார், இவர் நோய்வாய்ப்பட்டார், காங்கிரஸ் ஜெயிச்சு அதிமுக ஜெயிச்சிருச்சு.
ம்.
டெல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அப்போ போய் இருக்கிறேன், பார்லிமெண்ட்டில் இருக்கிறேன். இங்கே நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க, கொள்கையை பார்த்தா சார் ஓட்டு போட்டோம், நோவையும் சாவியும் பார்த்தானே ஓட்டு போட்டோம். அதுதான் அன்னைக்கு இருந்தது. அப்படித்தான் அவர் தப்பிச்சார். அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருந்ததுனால அதை இந்த வெற்றியெல்லாம் இழுத்து மூடினாங்க. என்னாச்சு கடைசியில்? அவர் தான் வந்து நின்றார்.
இதை தாண்டி மீண்டும் ஆட்சிக்கு வருகிறாங்க. 89ல மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இல்லையா கலைஞருக்கு? ஆனா அதுல இருந்து மீண்டு வராரு.
அதுதாங்க அவருடைய சாமர்த்தியம். ஒவ்வொரு தடவையும் அடித்து இறங்கிறது மூணு எந்திரிச்சு வந்துட்டார்.
அடி
அதை தானே எல்லா கட்சிக்காரனுக்கும் அதுதானே இன்னைக்கு இருக்கிற மோட்டிவேஷனு.
மோட்டிவேஷன் கலைஞர் வரலையா?
கலைஞர் வரலையா, வேற யாரையும் நீங்கள் காட்ட முடியாது, கலைஞர் வரலையா, அதுதான்
அவ்வளவு அடியை எப்படி சார் சாதனையா மாத்துறாருன்னு பாக்குறீங்க? அவ்வளவு அடி.
அது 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 அவருடைய திறமை. தன்னுடைய பிள்ளைகளை வந்து கூட்டு வந்தது வந்து எதுக்குறாங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் குழந்தை நிறுத்தினார், மக்களை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அதுதானே வெற்றி.
கலைஞரை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு என்ன சார் சொல்லுவீங்க? சிறப்பா இதை வந்து இன்றைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இப்ப கடைபிடிக்கணும், இல்ல அரசியல் ஆளுமைகள் இதை பின்பற்றணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இன்னொரு முறை கலைஞர் பிறப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. பிறந்தா நல்லா.
கலைஞரை நீங்க சந்திச்ச தருணம் என்ன நிகழ்வுக்காக அவர் சந்திச்சீங்க ஞாபகம்?
நிறையா தடவை நூற்றுக்கணக்கான தடவை சந்திச்சிருக்கேன். அதை வந்து கலைஞரை சந்திக்கிறது எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் பாட்டுக்குள்ளே போவேன். நான் இன்னும் சொல்லப்போனால் தயாளுமாகிட்ட எனக்கு ரொம்ப சுதந்திரம். நான் பாட்டுக்குள்ளே போய் காஃபியெல்லாம் வாங்கி கேட்டு குடிக்கிற அளவில் இருந்தேன். செல்வியெல்லாம் என்கிட்ட படுன்னு இருக்கும்.
சரி,
தயாளுமா பசங்க 4 பேரும் என் மேலே இன்றைக்கும் வந்து அழகிரிகிட்ட போய் கேளுங்க, என் மேலே அவ்வளோ பிரியம் எனக்கு, என் மேலே அவருக்கு அவ்வளோ இதாக இருப்பார்.
கோபப்பட்டிருக்காரு அவங்க மேல கலைஞர்?
கோவப்பட்டிருக்காரா? எவனையோ திட்டுற மாதிரி என்ன திட்டினார்.
எப்ப என்ன நடந்தது?
அது அதாவது என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு ராங் டைமில் உள்ளே போனேன். அவருடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் நான் போகிறாங்க.
ராங் டைம்ல.
அப்போ ராஜ்யசபைக்கு ஆட்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய கடும் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் நான் போய் அங்கே நிற்கிறேன். இவர் என்ன நினச்சிட்டாரு, ராஜ்யசபை கேட்கறது வந்துட்டான்னு நினச்சிட்டார். யாரையோ திட்டுற மாதிரி திட்டுறாரு. நல்லா தெரியுது நம்மளை தான் என்னதான் திட்டுறாருன்னு. பிறந்த நாளை பார்க்கறதுன்னா நேற்று வந்துருக்கணும், இன்னைக்கு வந்தால் என்ன அர்த்தம், எல்லாம் வெளியே போவோம் அப்படின்றாரு. சரி நம்மளை தான் சொல்ல தெரிஞ்சு வந்துட்டேன். அப்புறம் தயாளுமாவை கூப்பிட்டு கேட்டாங்க, நேற்று வர்றேங்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்தேன்.
சரி சரி போ அப்படின்ட்டாங்க. நான் அதெல்லாம் ஆயிரத்தி அதெல்லாம் நான் கண்டுக்கிறது என்னன்னாக்கா, அந்த தேர்தலை வந்து கம்ப்ளீட்டாக நாடாளுமன்ற தேர்தலை அப்படியே தோத்தாங்க இல்லை. இந்த எம்ஜிஆர் வந்தபோது ஆசை தம்பி ஒருத்தர் மாத்திரமே ஜெயிச்சார்.
ம்.
அந்த டைமில் குமுதம் பத்திரிகையில் வந்து பேட்டி காணணும் கலைஞர் அப்படின்னு இது பண்ணுறாங்க.
ம்.
எங்கள் அண்ணங்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பால்யூ வந்திருக்கார், பால்யூங்கிற நிருபர் தான் அவர் வந்திருக்காரு, என்ன பண்ணலான்னு. கூட்டிகிட்டு போடா கலைஞர் பேசுவார், நீ போனா பேசுவார் போடா அப்படின்ட்டார். காலையில் சண்முகநாதனுக்கு ஃபோனை போட்டு நீ காலைல 6 மணிக்கு வந்துருன்ட்டார். 6 மணிக்கு அவரை கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போனாக்கா அப்போ தான் பல்லெல்லாம் விளக்கிட்டு உடம்புல வெறும் லுங்கி மாத்திரம் கட்டிட்டு நிற்கிறாரு. என்ன அப்படின்னாரு. சொல்கிறதுக்கு முன்னாடி நானே பேசணும்னு நினச்சேன். என்ன அந்த செங்கல்பட்டு சேலம் 2 தொகுதி சரியாக வராதுங்கிறாங்களே, உனக்கு எதாவது தெரியுமா அப்படின்னாரு. செங்கல்பட்டில் வந்து செழியன் நிற்கிறார், சேலத்து வந்து ராஜாராம் நிற்கிறார்.
ம்.
அப்போ தான் எமர்ஜென்சி முடிஞ்சு இவங்க ஜெயிச்சா தான் நமக்கு நல்லது நடக்குங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற சூழ்நிலை. எம்ஜிஆர் உள்ள பெருசாக வந்துட்ட டைம் அப்படின்னாரு.
ம்.
நான் சொல்லலை, அங்கே மாத்திரம் நீங்கள் எங்கேயுமே வரமாட்டீங்கன்னு சொல்கிறது நான் சொல்லலை. இல்லைங்க, கண்ணனை எதிர்த்து நிற்கிறவர் கொஞ்சம் ராஜாராம கொஞ்சம் வீக்காக பார்க்குறாங்க அப்படின்னு. செழியனுக்கும் அதே வீக்னஸ் தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னாங்க. நான் கவர்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் என்னங்க பண்ண முடியும்? இல்லை அப்போ நம்ம கேள்விப்பட்டது சரிதானான்னு. சரிதாங்க அப்படின்னு. அப்புறம் என்னத்துக்கு வந்தேன்னாரு. பால்யூ வந்திருக்காரு. எந்த பால்யூ? குமுதம். என்ன பண்ணுங்கிறாரு? பேட்டி எடு. நமக்கு விரோதமான பத்திரிக்கை, நீ எப்படி இங்கே கூட்டு வந்த? கூட்டு போக முடியாது அப்படின்ட்டார். அது ஒரு சம்பவம். மூக்கா முத்து மகளுக்கு திருமணம். மூக்கா முத்துக்கு எனக்கு இருக்கிற நெருக்கம் அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
அப்போ எங்கள் அண்ணன் வந்து அதிமுக போயிட்டார்.
ம்.
அதிமுகவில் சபாநாயகராகவும் இருக்கார்.
ம்.
ஸ்டாலின் தான் பத்திரிக்கை எடுத்துகிட்டு வர்றார் வீட்டுக்கு.
ம்.
நான் அப்போ அவரோட தான், ராஜாராமோட தான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
என்ன என்ன வாங்க ஸ்டாலின் அப்படின்னு. என்ன அப்பா உனக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்து அனுப்பிச்சார்.
ம்.
என்ன பத்திரிக்கை? இந்த மாதிரி மூக்காமுத்து மகளுக்கு. சரி சரி உள்ளே வாங்க, ராஜாராமன் உள்ளே தான் இருக்காரு, அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னு. உனக்கு மட்டும் கொடுத்துட்டு திரும்பி வர சொல்லியிருக்கார். வாங்கிட்டு கல்யாணத்துக்கு போகிறேன். தூரத்திலிருந்து பார்த்தார், அவனை கூட்டு வா அப்படின்ட்டார். கூட்டு வான்னு சொல்லி முன்னாடி உட்கார வச்சுட்டார். அதெல்லாம் மூக்காமுத்துக்கிட்ட பிரச்சனைனாக்கா எனக்கு அழைப்பு அழைப்பு. இதெல்லாம் தனிப்பட்ட முறையில்.
சரி சரி சரி.
ஆனால் மூக்கா முத்தனுடைய இறப்புக்கு என்னால் போக முடியல.
அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது நீங்க போய் சந்திச்சீங்களா கலைஞர் அவர்கள்?
மருத்துவமனைக்கு அது காவேரி ஹாஸ்பிட்டலில் இருந்து போய் நான் பார்த்தது போகல.
போல.
இந்த மற்ற மாதிரி நேரத்துலலாம் சின்ன சின்ன சர்ஜரியெல்லாம் நடக்கும்போதெல்லாம் நான்லாம் தான் நான் கூட இருந்தேன்.
கூட இருந்து பார்ப்பீங்க.
ஆமாம், பக்கத்தில் இருந்தது நாங்களாம் தான் பார்த்தோம். அந்த டைமில் சொல்லிவிடுவாங்க, நாங்களாம் வெளியில் நின்றுப்போம். சில சிறு சிறு இதெல்லாம் சர்ஜரிலாம் பண்ணாங்க. அதில் ஒரு சர்ஜரிகிட்ட வந்து ஒரு சர்ஜரி பண்ணிக்கும் போது முடிச்சுட்டு எல்லாம் ரெக்கவர் ஆனவுடனே நான் போய் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ம்
என்கிட்ட இப்போ சொல்லக்கூடாது அதை.
ம்
கடைசியில் ஒரு ஐயர்கிட்ட வந்து நான் ஆப்ரேஷன் பண்ண வச்சு விட்டேன். யாரை சொல்கிறீங்கன்னு? அதனால ஐயர் தானே, நல்ல வேலை பண்ணிக்க, சித்தூரை சேர்ந்த வன்னியருக்கான்னு.
ஓ
வன்னியரை பார்த்தா அப்படியே கலர் சிவப்பாக இருக்குது. அப்புறம் தான் அவருக்கு திருப்தியாக வந்தது. கடைசியில் கொண்டு போய் என்கிட்ட வந்து ஒரு பிராமணிட்ட இது பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் அவர் குடும்ப டாக்டர் கோபாலுங்கிறவர் தான் இருந்தார். முழுக்க முழுக்க பிராமணன்.
ஐயோ,
அந்த நேரத்தில் அவருக்கு இருந்த வேலை. இதெல்லாம் வந்து சில வித்தியாசமான அனுபவங்கள் நமக்கு.
நன்றி சார், நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.